மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் 1, 2, 3, 4 பாதங்கள், அவிட்டம் 1, 2 பாதங்களை உள்ளடக்கியது மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதினு பாத்தீங்கன்னா சனி பகவான். எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டு நிம்மதி வருமா அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஆனா கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு திரும்பவும் கஷ்டம் வந்துருமோ அப்படின்னு யோசிக்கிறவங்க தான் இந்த மகர ராசி. ஏன்னா 2.5 வருடமா நீங்க பட்ட கஷ்டம் அடி கொஞ்சமானது கிடையாது, சாதாரண பிரச்சனை கிடையாது. உடல் அளவுல அடிபட்டா கூட பரவாயில்ல, மனசளவுலையும் அடிபட்டு உள்ளம் நொந்து மனசு நொந்து ஏண்டா இந்த வாழ்க்கைங்கிற அளவுக்கு தோண வச்சிருக்கும். 2.5 ஆண்டுகளா உங்க வாழ்க்கையில ஒரு ரண வலிகளை வேதனைகளை அனுபவிச்சிருப்பீங்க. நம்பியவங்களே முதுகுல குத்திருப்பாங்க. அசிங்கத்தையும் அவமானத்தையும் நிறையவே அனுபவிச்சிருப்பீங்க. உங்க வாழ்க்கையில இப்படி ஒரு வாழ்க்கை வாழணுமாங்கிற கொஸ்டின் மார்க்கே நிறைய பேருக்கு உருவாகி இருக்கும். ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, ஆடி மாதத்துல நீங்க அற்புதமான பலன்களை அனுபவிக்க போறீங்க. ஏன்னா ஆடி மாதம் உங்களை வேற லெவலுக்கு கொண்டு போய் விட போகுது. அம்மன் அருள்ங்கிறது 100% இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதம் நடக்கக்கூடிய பெயர்ச்சிகள் எல்லாமே சேர்ந்து அளவில்லாத சந்தோஷத்தை கொடுக்க போகுது. பணப்புழக்கம் மாற்றம், இன்னும் சொல்ல போனா மிகப்பெரிய பாசிட்டிவான திருப்பு முனைய நிச்சயமா ஏற்படுத்தும். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க, நிறைய மகிழ்ச்சிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா காரியத்துல தடைகள் இருந்தா பரவாயில்ல, காரியமே தடையா இருந்தா எப்படி? அப்படிதான் இருக்கும். நம்ம பேசுற விஷயங்கள் கொஞ்சம் மாறி இருந்தா பரவாயில்ல, நம்ம பேசுற விஷயமே மொத்தமா பொய்ன்னு மாறிட்டா எந்த அளவுக்கு இதுக்கு மேல நம்ம அடி தாங்க முடியும்னு தெரியல. அந்த அளவுக்கு அடிகளை அனுபவிச்சிருப்பீங்க. கவலைப்பட வேண்டாம். உங்க மனசுல இருக்கும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்குங்கிறத நம்புறோம். மகர ராசியா இருந்தாலும் சரி, மகர லக்னமா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே இந்த பலன்கள் பொருந்தும். ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தும். உங்க சுய ஜாதகத்தை முதல்ல எடுத்து வச்சுக்கோங்க. உங்க சுய ஜாதகத்துல எந்தெந்த கிரகம் எங்கெங்க இருக்குங்கிறத நீங்க ஃபர்ஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்க என்ன லக்னம்ங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. முதல் கிரகம் சூரிய பகவான். வாழ்க்கையில ஒவ்வொருத்தவங்களுக்கும் என்ன விதமான பிரச்சனைகளை சூரிய பகவான் கொடுப்பாருங்கிறதையும் சொல்ல முடியாது. ஏன்னா உங்க 8ஆம் வீட்டு அதிபதி சூரிய பகவான், அஷ்டமஸ்தானாதிபதி. உங்களுக்கு மறைமுக எதிரியே சூரிய பகவான் தான். உங்க வளர்ச்சியை தடுக்கிறதும் சூரிய பகவான் தான். ஆனா உங்க எதிரி நண்பனானா எப்படி இருக்கும்? உங்க எதிரி நல்லவங்களானா எப்படி இருக்கும்? உங்க எதிரி உங்களுக்கு உறுதுணையா இருந்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி விஷயத்தை தான் இந்த ஆடி மாதத்துல உங்களுக்கு சூரிய பகவான் செய்ய போறார். சூரியன் உங்க 7ஆம் இடம் கலத்திரஸ்தானத்துல வந்து அமர்றாரு. சூரியன் கலத்திரஸ்தானத்துல வந்து அமர்வதால சற்று கவனம் தேவை. என்ன மாதிரியான கவனம்னா, இப்ப கலத்திரஸ்தானம் அப்படின்னா நீங்க கணவனா இருந்தா மனைவி கிட்டயோ, மனைவியா இருந்தா கணவன் கிட்டயோ பேசும்போது வார்த்தைகளில் கொஞ்சம் கவனம் தேவை. அவருடைய டாமினேஷன், உங்க வாழ்க்கை துணையுடைய, அதாவது கணவனுடைய அல்லது மனைவியுடைய டாமினேஷன் இந்த மாதத்துல கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் யோசிச்சு நிதானமா பேசி பழகிறதுங்கிறது நல்லது. நம்ம ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டோம், இது பேசுனா கரெக்டா இருக்கும், நம்ம ஒரு விஷயத்த செயல்படுத்துறோம், இது செஞ்சா கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க எப்போதும் ரெகுலரா நீங்க பண்றீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல மட்டும் சற்று கவனம், ஒரு முறைக்கு இருமுறை அதை நிதானமா யோசிச்சு செய்யறதுங்கிறது நல்லது. உங்களுக்கு பழக்கப்பட்ட விஷயமா இருந்தா கூட ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு பண்ணுங்க, அவ்வளவுதான். மற்றபடி பெரிய அளவுல பிரச்சனைகள் இருக்காது. அலுவலகத்துல நிம்மதி ஏற்படும். மேலதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் ஏற்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். ஓப்பனா சொல்ல போனா உங்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள்ல ஒன்று. அடுத்து இரண்டாவது விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னா சந்திர பகவான். சந்திர பகவான் உங்களுக்கு கலத்திரஸ்தானாதிபதி. அதனால திருமணத்துக்குண்டான அதிபதியும் அவர்தான். அவர் வீணா போகக்கூடாது. ஆனா கலத்தரஸ்தானாதிபதிக்கு கலத்தரஸ்தானாதிபதியுடைய பார்வை இருக்கிறதுனால இந்த மாதத்துல உங்களுக்கு கொஞ்சம் பாசிட்டிவாவே போகும். சந்திராஷ்டம நாட்களை தவிர மற்ற நாட்கள் உங்களுக்கு பெஸ்டாவே போகும். இந்த சந்திராஷ்டம தினங்கள்ல மட்டும் லாங் டிராவல் போறது, வெளியூர் பயணங்கள் போறது, இரவு நேரங்கள்ல டிராவல் பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கிறது. அதே மாதிரி புதிய விஷயங்கள் பண்றது, புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றது, புதுசா எதுலையாவது அக்ரிமெண்ட்ல சைன் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்ல மட்டும் கவனம் செலுத்துறதும் தவிர்த்துக்கிறதும் உங்களுக்கு நல்லது. இந்த மாதம் சந்திரனால சில பாதிப்புகள் டிராவல் பண்ணும் போது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து மூன்றாம் கிரகம் புதன். புதன்கிறது புத்திக்காரகன். உங்களுக்கு ஏழாம் பாவகமான களத்திர ஸ்தானத்துல இருக்கார். இந்த மாதத்துல முதல் 7 நாட்களுக்கு களத்திர ஸ்தானத்துல இருக்கார். அப்போ நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா 7 நாட்களுக்குள்ளேயே திருமணம் சம்பந்தமான முடிவுகளை எடுக்கிறது உங்களுக்கு நல்லது. 7வது நாட்களுக்கு அப்புறமா பாக்கி 25 டேஸ் 25 நாட்களுக்கு 8ல போய் மறைவு ஸ்தானத்துல உட்கார்றார், அஷ்டம ஸ்தானத்துல. அதாவது இந்த பேலன்ஸ் 25 டேஸ்ல நீங்க ஒரு விஷயத்த பண்றதா இருந்தா ஒரு முறைக்கு 3 முறை யோசிச்சு செய்யறதுங்கிறது உங்களுக்கு நல்லது. ஒருத்தவங்க கிட்ட ஒரு விஷயம் சொல்லிட்டோம், கமிட்மெண்ட் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அதை எப்படி செயல்படுத்துறதுங்கிறத நினைச்சு போராடுங்க. முடிஞ்ச வரைக்கும் கமிட்மெண்ட் கொடுக்காம இந்த மாசத்துல டிராவல் பண்றது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அலுவலகமா இருந்தாலும் சரி, பிசினஸா இருந்தாலும் சரி, உங்களுடைய வீடா இருந்தாலும் சரி, யார்கிட்ட எந்த விஷயத்தையுமே முன்கூட்டியே சொல்லாதீங்க. ஒரு விஷயம் முடியிற மாதிரி இருக்கு, நடக்கிற மாதிரி இருக்குன்னா மட்டும் அதை பத்தி பேசுங்க, இல்லைன்னா பேசாதீங்க. அது உங்க வளர்ச்சியை குறைக்கும், உங்க பெயர் மேல, அதாவது உங்க மேல வச்சிருந்த மதிப்பை குறைக்கலாம். அடுத்து சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுவதுமே 8ஆம் பாவகமான அஷ்டமஸ்தானத்துல டிராவல் பண்றார். சுக்கிரன் 8ல இருக்கும் போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, சுக்கிரன்கிறவர் சந்தோஷத்துக்கு அதிபதி. அப்போ அவர் 8ல போய் மறையும் போது, மறைவு ஸ்தானத்துல இருக்கிறதுனால மறைந்த சுக்கிரன் நிறைந்த செல்வத்தை கொடுப்பார். பணவரவு உங்களுக்கு தாராளமா இருக்கும். சுக்கிர பகவான் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பணமழை பொழிஞ்சுக்கிட்டே இருப்பார். ஆனா நீங்க என்ன பண்ணணும்னா, சேமிச்சு வைக்கணுங்கிற மனசை மட்டும் உருவாக்கிக்கங்க. அது மட்டும் ரொம்பவே முக்கியம். உங்களுக்கு கடனே அதிகமா இருக்கு, கையில கொஞ்சம் கூட பணம் இல்லவே இல்லை, வேலையே இல்லை, ஆனா பணமழை பொழியும்னு சொல்றீங்களே எப்படின்னு நினைக்கலாம். கடனை அடைக்கிறதுக்கு இஎம்ஐ கட்டுறதுக்கு கூட காசு இல்லை. சொல்ல போனா வீட்டுல குழந்தைங்களுக்காக மனைவிக்காக ஏதாவது ஒரு முக்கியமான பொருள் வாங்குறதுக்கு கூட என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு நினைக்கலாம். அதுக்கு கூட நான் போராடுறேன், என்னுடைய அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு கூட நான் போராடிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். என்னுடைய வருத்தத்தை யாருக்கிட்ட சொல்றதுன்னு கூட தெரியல, பல நாள் நான் சாப்பிடாம கூட வேலைக்கு போயிருக்கேன், என் குழந்தைங்க மனைவி மக்கள் சாப்பிட்டா போதும்னு நினைச்சு நான் விட்டு கொடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு ஒரே ஒரு விஷயம், இந்த மாதம் நிச்சயமா உங்களுக்கு பணவரவு தாராளமா அதிகரிக்கும். இப்போ ஒரு வேலையில இருக்கீங்கன்னா நீங்க எக்ஸ்ட்ராவா இன்னொரு வேலை எடுத்து செய்யலாம். ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இன்னொரு தொழில் பண்ணலாம். ஆர்டர் அதிகமா எடுத்து செய்யுங்க. கடன் அதிகமா இருக்குன்னா கடனை குறைக்கிறதுக்கான வழிமுறைகள் இந்த மாதத்துல அதிகமா ஏற்படலாம். எப்படி பார்த்தாலுமே ஒரு விஷயத்த நீங்க சால்வ் பண்ணணும்னு நினைச்சு போராடுனீங்கன்னா பண ரீதியா அந்த விஷயத்தை வெற்றி கொள்ள இந்த மாதம் உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். ரொம்ப நாளா ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கணும், ஒரு வாஷிங் மிஷின் வாங்கணும், வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்களை வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா இத்தனை மாசமா ஒத்து வரல அப்படின்னா இந்த மாதத்துல நீங்க போய் ஸ்டெப் எடுத்து பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு சாதகமாகும். பண வரவுங்கிறது ஏதோ ஒரு பொருளை வாங்குறதுக்கான அமைப்பு கண்டிப்பா இந்த காலகட்டத்துல இருக்கும். ஆனா அந்த பணத்தை தேவைக்கு ஏத்த மாதிரி உபயோகமான முறையில பயன்படுத்திக்கங்க. சுப செலவுகளா பண்ணுங்க, விரைய செலவுகளா பண்ணாதீங்க. நிறைய காசு இருக்குங்கிறதுக்காக காசை கண்ணா பின்னான்னு இஷ்டத்துக்கு செலவு பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் சேமிச்சு வைக்க முயற்சி செய்யுங்க. பண வருமானம் இருக்கும், ஆனா கையில தங்குறது கொஞ்சம் கஷ்டம். வர பணத்தை கொஞ்சம் முறையா பயன்படுத்திக்க முயற்சி செய்யுங்க, சேமிக்க முயற்சி செய்யுங்க. செலவு செய்யறதுல கவனம் சிக்கனம் ரொம்பவே தேவை. அடுத்து சுக்கிரன் மன சந்தோஷத்தை நிச்சயமா உண்டாக்குவார். நீங்க ரொம்ப மன சங்கடத்தோட இருக்கீங்க, கொஞ்ச நேரம் எங்கேயாவது வெளியில போனா நல்லா இருக்கும், யாருமே இல்லாம தனியா கொஞ்ச நேரம் போய் இருந்தா நல்லா இருக்கும், எதுலையுமே ஒரு நிம்மதியே இல்லைங்கிறவங்களுக்கு இந்த மாதம் சுக்கிர பகவானால நிச்சயமா நிம்மதிங்கிறது இருக்கும். ஓப்பனா சொல்ல போனா போன் மூலமா நிறைய பேருக்கு நல்ல நல்ல செய்திகள் கிடைக்கும், நிறைய நல்ல நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அதே மாதிரி விஐபிக்கள் தொடர்புகள் சிலருக்கு கிடைக்கும். பழைய நண்பர்களால ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல விலகும். செவ்வாய் 8ல உட்கார்ந்திருக்கார், அதனால ஆரோக்கியத்துல சற்று அக்கறை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. இந்த மாதத்துல ஜலம் சம்பந்தமான உபாதைகள் சிலருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தலையில நீர் கோத்துக்கிறது, சளி பிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி கை கால் வலி சம்பந்தமான உபாதைகள் ஏற்படுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஹெல்த் இஷ்யூஸ் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் தேவைப்படும். நீங்க என்னதான் ஹெல்த்தியான பர்சனா இருந்தாலுமே உங்க சுய ஜாதகத்துல செவ்வாய் நல்ல இடத்துல இருந்தாலும் சரி, உடல் சம்பந்தமான விஷயத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது. இல்ல ரெகுலரா நீங்க அடிக்கடி ஹெல்த் செக்அப் பண்ணிட்டே இருக்கீங்க, இந்த மாதத்துல மட்டும் விட்டுட்டேன் ஏன்னா கொஞ்ச நாளா நான் ரொம்ப நல்லாவே இருக்கேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட இந்த மாதத்துல போய் ஒரு மெடிக்கல் செக்அப் எடுத்துக்கிறதுங்கிறது உங்களுக்கு நல்லது. கர்ப்பிணிகளா இருக்கட்டும், பெண்களா இருக்கட்டும், உடல் நலத்துல சற்று அக்கறை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்து குரு பகவான்.
நமக்கு யாரு ஹெல்ப் பண்றாங்களோ இல்லையோ, ஒரு நல்ல நண்பர் ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி மகர ராசிக்கு ஒரு நல்ல நண்பர் யாருன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான் தான். ஏனைய 8 கிரகங்கள் சரியில்லைனாலும் பரவாயில்ல, 8 கிரகமும் உங்களுக்கு எதிரா இருந்தாலும் பரவாயில்ல, குரு சாதகமா இருந்தா போதும். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. குரு பகவான் தான் இந்த காலகட்டத்துல உங்களை காப்பாத்துறார். குரு சிம்மத்தை பாக்குறார். இதனால உங்க மனசுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பெரும்பாலும் குறைப்பார். நல்ல சாப்பாடு சாப்பிட, நல்ல மன திருப்தியை உண்டாக்க, நல்லா தூங்குறதுக்கு எல்லாத்துக்குமே குரு பகவான் உங்களுக்கு ஒரு துணையா இருப்பார். நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ வருத்தப்பட்டீங்களோ, மூளையில கோச்சிட்டு கூட போய் உட்கார்ந்துருக்கலாம் நிறைய பேர், அவ்வளோக்கு அவ்வளோ குரு பகவான் உங்களை தூக்கி விடுவார். புதன், சுக்கிரன், செவ்வாய் 3 பேரும் போய் அஷ்டமஸ்தானத்துல சிம்மத்துல உட்கார்ந்துருக்காங்க. ஆனா அந்த இடத்த இப்போ குரு பகவான் பாக்குறார். ஒரு பிரச்சனை ரொம்ப பெருசா போயிட்டு இருக்கு, நீங்க ஏதோ ஒரு விஷயம் பண்ணிட்டீங்க, கழுத்து கிட்ட வந்துச்சு, எல்லாரும் சேர்ந்து உங்க வீட்டு வாசல்லயே நிக்கிறாங்க, கழுத்து கிட்ட ஒரு பிரச்சனை வந்துருச்சு, கழுத்துல கத்தி வைக்கிற அளவுக்கு வந்துருச்சு அப்படின்னா கூட நீங்க பயப்பட வேண்டாம். குரு பகவான் பாக்குறார், உங்களை காப்பாத்தி விட்டுருவார். குருவுடைய பார்வை அங்க படும் காரணத்தினால, இந்த சிம்மத்தை பாக்குறதுனால நிச்சயமா எவ்வளோ பிரச்சனை உங்களை நெருங்கி வந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகள் உங்களை ஒண்ணுமே பண்ணாம குரு பகவான் உங்களை பார்த்துப்பார். இந்த மாதிரி விஷயத்த குரு பகவான் செய்வார். உங்களை பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய அரணா குரு பகவான் இருக்கார். உங்க சுய ஜாதகப்படி குரு நல்லா இருந்தாருன்னா இன்னுமே யோகமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். குரு பலமா இருக்கார். ஒரே வார்த்தை, அது ராகு கேதுவா இருக்கட்டும் இல்ல எந்த கிரகமா இருக்கட்டும், குரு பார்வை உங்களுக்கு அவ்வளவு நன்மைகளை கொடுக்கும். ஏன்னா குரு வேற 4ஆம் பாவகமான சுகஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கார். நீங்க ஏதாவது ஒரு பொருள் வாங்கறதுக்கு வாய்ப்புகள் இந்த மாதத்துல 100% உண்டு. ஒரு சின்ன பொருளாவது இந்த காலகட்டத்துல நீங்க வாங்குவீங்க. இது இந்த மாதத்துல குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பார், கண்டிப்பா வாங்க வைப்பார் ஏதாவது ஒரு பொருளை. அடுத்து சனி பகவான் வக்ரகதியில இருக்கார். சனி பகவான் வக்ரகதியில இருக்கும்போது சுக்கிரன் புதன் பார்வை இருக்கிறதுனால பயப்படாதீங்க, வேலையை விட்டுட்டு வந்துடாதீங்க, இருக்கும் இடத்துல ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி வெளியில வராதீங்க. நீங்க எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் அவசரப்படாதீங்க. இந்த மாதம் நீங்க அவசரப்பட்டீங்கன்னா அது உங்களுக்கு பாதகமான விளைவுகளை கொடுக்கலாம். அவசரப்படாம கவனமா செயல்படுங்க. நிறைய வெற்றிகளை இந்த மாதம் நீங்க பெறுவீங்க. இந்த மாதம் பணவரவுங்கிறது தாராளமா இருக்கும். யோசிச்சு நிதானமா செயல்பட்டா எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்கக்கூடிய வல்லமை இந்த மாதம் உங்களுக்கு உண்டு.